ஹாய் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வீட்டில் பதினெட்டாம் பெருக்க முன்னிட்டு சாமி கும்பிட்டாச்சுங்க. பாருங்க எப்படி கும்பிட்டுருக்காங்க பார்த்தீங்களா? காலையிலே எத்தனை மணிக்கு எந்திரிச்சாங்கன்னு தெரில. நல்லா நீட்டாக பூவெல்லாம் போட்டு வச்சு நீட்டாக சூப்பராக சாமி கும்பிட்டுருக்காங்க என்னோடய ஒய்ஃபு. பாருங்களேன், வீட்டுக்கு முன்னாடி கோலம்லாம் போட்டு நிலக்கதவுல பூரா சந்தனம் இது மஞ்சள் மஞ்சள் வச்சு குங்கும பொட்டுலாம் வச்சுருக்காங்க. நிலம் ஃபுல்லாகவே வச்சுருக்காங்க. இந்த மாதிரி கதவு கதவு எல்லாமே. வீட்டை சுற்றியும் கோலம், அதில் மஞ்சத்தூள் போட்டு பயங்கர இதாக வச்சுருக்காங்க. வீட்டை சுற்றி செம்மையாக இருக்குது. இப்போ பார்க்குறதுக்கே ஒரு கடாச்சம், வீட்டில் ஒரு தெய்வம் வந்த ஒரு ஃபீலிங் மாதிரி இருக்குது. ஹவுஸு வேற மாதிரி. எத்தனை மணிக்கு எந்திரிச்ச? ஆ ஆ இல்லை, இவ்வளோ இது பண்ணியிருக்கேப்பா. ஆ எத்தனை மணிக்கு எந்திரிச்ச? இப்போ மணி எட்டு மணி கூட ஆகலையே. ம் ஆ
அதுவா? அப்ப நான் எந்திரிச்சதெல்லாம் நீ பார்க்கவே இல்லையா?
இல்லையே, நான் பார்க்கலையே.
சீக்கிரமா கொஞ்சம் சீக்கிரம் தான் எந்திரிச்சேன். எத்தனை மணின்னு தெரியல.
ஆ
அஞ்சு மணிக்கே எந்திரிச்சு போய் நினை நினைக்கிறேன். ஏன்னா நினைப்பாங்க அஞ்சு மணி வந்து சீக்கிரமா அப்படின்னு நினைப்பாங்க.
ம்
இருந்தாலும் எந்திரிச்சு டக்குன்னு குளிச்சுட்டு.
செம்மையாக இருக்கு ஹவுஸு, பயங்கரமாக இருக்குது.
ம்.
ஆனால் அந்த பூஜை ரூமை பார்க்கையில் ஒரு ஃபீலே வருது. கடவுளே இங்கே வந்த மாதிரி ஒரு ஃபீல்.
சரி சரி சரி.
சூப்பராக இருக்குது.
ஏதோ நம்மளால முடிஞ்சது.
சூப்பராக சூப்பராக செதுக்கிட்ட.
எங்க
சிலக்குட்டே இங்கே பாரு, அம்மா உனக்காக எவ்வளோ சாமி கும்பிட்டுருக்கா பாரு. ம் இனிமே கொட்டை கொட்டுன்னு கொட்ட போகுது நமக்கு செல்வம்.
யாரும் இருந்தாலே போதும்.
ஆமாம்.
சாமியோட ஆசை நமக்கு கிடைச்சாலே போதும்.
ம்
சாமியோட இது இப்ப வந்து ஆசீர்வாதம் கிடைச்சா
அணுக்கரகம் கிடைச்சா போதுன்றியா? கண்டிப்பாக. நம்மளால பார்க்குற எல்லா சொந்தங்களும் எல்லாருக்குமே வந்து ஆடிப்பெருக்கு பதினெட்டு அன்னைக்கு செல்வங்களும் அதோட சாமியோட அனுக்கிரகமும் எல்லாருக்குமே கிடைக்கணும்.
கிடைக்கும். ம்.